வணக்கம். இன்னைக்கு சொல்லாய்வில் ஒரு ஆங்கில சொல்லு, அதாவது நம்ம தமிழில் கால அளவு, கால அவதி, காலாவதின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த எல்லை, நேரம். இந்த காலாவதி இந்த சொல்லை வந்து ஆங்கிலத்தில் எப்படி டியூரேஷன் அப்படின்னு மாற்றிருக்காங்கன்னு பார்க்கலாம். கால அளவு, காலாவதி இல்லைங்களா. இதில் கா, இங்கே பாருங்கள், காஷன், பாஸ், டாட்டர், லான்ச். அது போல் நெடிலுக்கு கா, சிஏயு, கா, லா, வா, தி, காலாவதி. இந்த காலாவதியில் பாருங்கள், இந்த சகரம் வந்து டகரமாக மாறும். எப்படி? நிமிஷம், நிமிடம், வயசு, வயது, இந்த மாதிரி சகர டகர தீர்வு, நிமிஷம், நிமிடம். இந்த சி வந்து டியா மாறிடும். அதே போல் லகரம் வந்து ரகரமாக மாறிடும். கல், கற்கள், பல், பற்கள், அது போல் நில், நிற்க, அது போல். அதே போல் இந்த வகரம் வந்து நகரமாக மாறிடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வை, அம்மை, அன்னை, இதில் பார்த்தீங்கன்னா வகரம், மகரம், நகரமாக மாறும். அது போல் இது வந்து அகர ஒகர திரிவு. இது தீயா வந்து அப்படியே இருக்குது. இப்படி மாற்றிட்டு பாருங்கள், இப்படி எடுத்துக்கணும். டி யூஆர்ஏ டிஐஓஎன். இந்த எண்களின் வரிசைப்படி கூட்டி எழுதுனா டியூரேஷன் அப்படின்னு ஆங்கில சொல் வந்துடும். ஆங்கில மொழி வந்து தமிழோட ஒரு கிளை மொழி. இப்படி தமிழ் சொற்களை மாற்றி தான் ஆங்கிலமாக உருவாக்கியிருக்காங்க. இது தெளிவாக விளங்கியிருக்கும் நம்புகிறேன். நன்றி.